தென்னிலங்கை அரசியல்வாதி படுகொலையில் சந்தேக நபர்கள் தொடர்பில் முக்கிய தகவல். ஹோமாகம பிரதேச சபையின் முன்னாள் உறுப்பினர் சாந்த முதுங்கொடுவவின் கொலை தொடர்பில் சந்தேகத்தின் பேரில் கைது செய்யப்பட்ட வாகன ஓட்டுநர் சுமார் 3 வாரங்களுக்கு முன்பு பன்னிப்பிட்டிய பகுதியிலுள்ள ஹோட்டலில் தங்கியிருந்து கொலையை திட்டமிட்டுள்ளதாக தெரியவந்துள்ளது. இதன்படி சில நாட்களுக்கு முன்பு மாத்தறையிலிருந்து வந்த தனது நண்பர் ஒருவர் 2 நாட்கள் ஹோட்டலில் தங்கிவிட்டு இச்சம்பவத்தை மேற்கொண்டுள்ளனர். இனிய பாரதியின் நெருங்கிய சகா கொழும்பில் அதிரடி கைது. கிழக்கு மாகாண சபை முன்னாள் உறுப்பினரும் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவின் ஒருங்கிணைப்பு அதிகாரிகளில் ஒருவருமான இனிய பாரதியின் முக்கிய நண்பர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. இலங்கை வங்கி ஊழியர்கள் போராட்டம். ஊழியர்களின் நலனில் அக்கறை எடுக்காமை, போனஸ் குறைப்புக்கு உள்ளிட்ட பிரச்சினைகளுக்கு தீர்வை கோரியும் அதற்கான முயற்சிகளில் அரசின் அசமந்த போக்கு காரணமாக எதிர்ப்பு தெரிவித்து யாழ் மாவட்டத்திலுள்ள இலங்கை வங்கி கிளை வலையமைப்புகளை மூடி அனைத்து பரிவர்த்தனைகளிலிருந்தும் விலக இலங்கை வங்கி ஊழியர் சங்கம் போராட்டம் ஒன்றை நடத்தியுள்ளது. குறித்த போராட்டம் இன்றைய தினம் நடத்தப்பட்டுள்ளது. பல விடயங்களுக்கு தீர்வு கோரி மட்டக்களப்பில் ஆர்ப்பாட்டம். யாழ் செம்மணி முல்லைத்தீவு மற்றும் சட்டவிரோத சமூக செயற்பாட்டாளர்களுக்கு நீதி கோரி மட்டக்களப்பில் கவனயீர்ப்பு போராட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட்டுள்ளது. குறித்த போராட்டமானது இன்றைய தினம் காந்தி பூங்காவில் காலை 9 மணிக்கு இடம்பெற்றுள்ளது. இதில் நாடாளுமன்ற உறுப்பினர்களான இரா சாணக்கியன், ஸ்ரீநேசன், வைத்தியர் ஸ்ரீநாத், மட்டு மாநகர சபை முதல்வர் மற்றும் பிரதேச சபை மாநகர சபைகளின் தவிசாளர்கள், உறுப்பினர்கள், கட்சி ஆதரவாளர்கள் கலந்து கொண்டுள்ளனர். மன்னார் காற்றாலை குறித்து ஜனாதிபதியிடம் மக்கள் கோரிக்கை. மன்னார் காற்றாலை குறித்து ஜனாதிபதி சாதகமான பதிலை எமக்கு வழங்க வேண்டுமென 11வது நாளாக முன்னெடுக்கும் போராட்டத்தில் மக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். மன்னாரில் மக்களின் எதிர்ப்பை மீறி இரண்டாவது கட்டமாக முன்னெடுக்கப்பட்டு வரும் காற்றாலை மின் கோபுரம் அமைக்கும் நடவடிக்கை மற்றும் கனிய மணல் அகழ்வு போன்றவற்றிற்கு எதிர்ப்பு தெரிவிக்கும் போராட்டம் இன்று முன்னெடுக்கப்பட்டு உள்ளது. இலங்கையில் பொறுப்புக்கூறலை உறுதிப்படுத்துவதற்கான பிரித்தானிய தமிழர் பேரவையின் நகர்வு. இலங்கையில் பொறுப்புக்கூறல், நீதி மற்றும் மீள்நிகழாமையை உறுதிப்படுத்துவதை இலக்காக கொண்ட சர்வதேச பிரச்சாரத்தின் ஒரு அங்கமாக பிரித்தானிய தமிழர் பேரவையின் பிரதிநிதிகள் மொரீசியஸ் வெளிவிவகார அமைச்சர் தனஜி ராம்பேல் மற்றும் பிரதி வெளிவிவகார அமைச்சர் ஆகியோரை சந்தித்து கலந்துரையாடியுள்ளதாக தகவல் ஒன்று வெளியாகியுள்ளது.